Hi friends, welcome to Yashikar. Mahanadhi உண்மையிலேயே இன்றைக்கி எபிசோடு எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் இருந்துச்சு. என்னென்னா, அந்த பணத்தை தூக்கி விசிறி எறிஞ்சதெல்லாம் ரொம்ப ஆட்டிடியூட் மாதிரி இருந்துச்சு. காவேரி வந்து அவங்களுக்கு போட்டியாக வந்து கங்கா நினைக்கிறது தான் எனக்கு என்ன அப்புறம் தங்கச்சி பாசம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. தங்கச்சி மேலே அவ்வளோ பாசம் இருக்கிறவங்க தங்கச்சியோட ஃபேமிலி கிட்ட போய் இப்படி சண்டை போடுறதெல்லாம் முறையா, அவளுக்கு எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னு ஏன் யோசிக்கவே இல்லை அப்படின்னு தெரியலை. போய் அந்த பணத்தை வந்து கையில் கொடுத்துருக்கலாம். அவங்க எடுத்துகிட்டு போன விதமே வந்து விசிறி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி தான் அந்த நோட்டை வந்து கையில் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த ஆட்டிடியூட்லாம் கங்கா கிட்ட சுத்தமாக பிடிக்கவே இல்லை. கங்காவோட இது என்னென்னா, அவள் பணக்கார வீட்டில் இருக்கா, நம்ம ஏழையாக இருக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு கோபம் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு காவேரி வந்து நல்லா இருக்கா அப்படின்றதுனால தான் அவங்க வந்து அந்த கோவத்தை காமிச்சிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அவளுக்கு ஈக்குவலாக நம்ம வளரணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் ரொம்ப ஆட்டிடியூட் காமிச்சு இருக்கிற மாதிரி இருக்குது கங்காவோட கேரக்டர். இன்னொரு பக்கம் பாவம் காவேரி எதுவுமே தெரியல, ஆனால் அவங்க தான் வந்து ஃபுல் பெயினுமே அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே அக்காவோட ஈகோ ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இவங்களோட தன்மானம் அப்படிங்கிறது. இவங்க வீட்டில் வாடகை இருக்கவங்களே வந்து இவங்களை வந்து மட்டும் மரியாதை இல்லாமல் நடத்துறது வந்து அவங்களுக்கு பொறுத்துக்க முடியல. இது எல்லாத்துலேயும் ஒரு விஷயமா ஓரமாக உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்த நம்ம விஜய் ஐஸ்கிரீம் மெல்ட் ஆகுதா இல்லை ரசிகர்கள் மெல்ட் ஆகுறாங்களானே தெரியல, அந்த அளவுக்கு கூலாக உட்காந்து காமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தார். நல்ல வேலைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றத விட்டுட்டு கங்கா கிட்ட எதுவும் பிரச்சனை அப்படின்னும் போது இன்னும் கூடுதலாகவே சண்டை தான் போயிருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அவர் செஞ்சது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஃபைனலாக அவங்க இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து, யாராக இருந்தாலும் அப்படி தான் எடுப்பாங்க. கண்டிப்பாக விஜயோட சுச்சுவேஷனும் அப்படி தான் இருக்குது. காவேரி பாவம் இந்த பக்கம் அழுகிறாங்க, அந்த பக்கம் அழுகிறாங்க. தாத்தாவோட ஃபுல் சப்போர்ட். கஷ்டத்தில் இருக்கும்போது தோள் கொடுத்து சாஞ்சு அழுதுட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு காவேரியை பார்க்குறதுக்கு. அப்கமிங் சித்தி போய் வந்து அவங்க வீட்டில் வந்து சொல்கிற அந்த ஒரு எபிசோட் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அவங்க சொல்லிட்டு வந்த உடனே நம்மளும் காலி பண்ணிடுறோம் அப்படின்னு ரொம்பவே ஈகோ உச்சத்தில் இருக்கிற நம்ம கங்காவும் சொல்ல போகிறாங்க. அதை கேட்டுட்டு வந்து தான் இங்கே நர்மதா வந்து அக்கா வீடு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி காவேரிக்கிட்டேயும் தாத்தா கிட்டேயும் சொல்கிற அந்த எபிசோட். இவ்வளோ பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கிறதுக்கு பேசாமல் வீடு காலி பண்ணிட்டாவது போயிடலாமே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். ஆனால் காவேரியை யோசிக்கும் போது பாவண்டா அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. கண்டிப்பாக நர்மதா அவங்க ஃபேமிலி யோசித்து நம்ம காவேரிக்காக விஜய் வந்து மனசு மாறுவார் அப்படின்னு நினைக்கிறேன். காவேரி பேசினதை காது கொடுத்து பொறுமையாக கேட்டார். அப்கமிங் என்ன நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.